அனைவருக்கும் நமஸ்காரம். babavumnaanum இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடந்த முதல் யாகம், சாய் தங்கம் ஃபவுண்டேஷனோட ஒன்பதாவது யாகம். அது மட்டும் இல்லாமல் இது ஆரம்பித்ததுலேருந்தே மிராக்கிள்ஸும் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சுது. எவ்வளவோ விஷயங்கள் ஷேர் பண்ணோம். ஆனால் இதெல்லாம் பண்ணாதுங்கோ ப்ளீஸ் அப்படின்னு நம்ம டிவோட்டீஸ் சொன்னதுனால நிறைய விஷயங்கள் நம்மளுக்குள்ளேயே மன மனசுக்குள்ளேயே வச்சுன்ட்டேன் நான். என்ன காரணம்னா எல்லாமே அவாவாளோட ப்ரைவசி இல்லையா, எல்லாத்தையும் நம்ம ஓப்பன் பண்ணி சொல்லிட முடியாது. அவள் குடும்பத்தில் வித்தியாசம் வந்தது, அவள் தொழிலில் முன்னேற்றம் வந்தது, வித்தியாசமான பல அனுபவங்களை ஒவ்வொரு டிவோட்டீஸும் சந்தித்து அதுக்கு ஃபோன் பண்ணி அதை பற்றி சொல்லும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இப்போ ஒரு டிவோட்டி ரீசண்டாக நாலு நாளைக்கு முன்னாடி அவள் வந்து எனக்கு கால் பண்ணலை. பிரசாதம் அனுப்பணும், பணம் அனுப்பிட்டா, ஹோமம் முடிஞ்சு போச்சு. ஆனால் அவள் அட்ரஸே கொடுக்கல. நாங்கள் வரிசையாக ஒன்றா தேடி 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 கண்டுபிடிச்சி இவாளோடது நம்ம ஏன் அனுப்பலைன்னு சொல்லி ஒவ்வொரு இடமா தேடின போது அட்ரஸே அனுப்பாதவாளுக்கு நம்ம எப்படி அனுப்புறது அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி கேட்டோன்னே அவள் சொன்ன விஷயம் எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. சாய்ராம், இந்த யாகம் நடந்து அடுத்த நாளே நீ எனக்கு வேணும்னு சொல்லி மூணு வருஷத்துக்கு முன்னாடி வேண்டான்னு சொல்லிட்டு போனவா வந்து என்னை கூட்டிகிட்டு போயிருக்கான்னா உங்களால் நம்ப முடியறதான்னு கேட்டா, அது எப்படி சாத்தியம்? ஹஸ்பண்ட் வீட்லேருந்து வந்து வாங்கோ நீ இல்லாமல் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போவாளா என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியும் இருந்தது. அதுக்கப்புறமா இவ ஏன் அப்படிப்பட்ட யாகத்தோட பிரசாதத்தை இது வரைக்கும் கேட்காம இருந்தா அப்படிங்கிற கேள்வியும் வந்தது. உடனே அதை பற்றி நான் அவள்கிட்டயே கேட்டேன். அதுக்கு அவள் சொன்ன பதில், நான் ஸ்டன் ஆயிட்டேன் ஒரு நிமிஷம் அப்படியே. என்ன சொன்னான்னா, இத்தனையும் செய்ய வச்ச கடவுளுக்கு அந்த பிரசாதத்தை என் வீடு தேடி வர வைக்க தெரியாதா? நான் சொன்னேன், அட்ரஸே கொடுக்காம எப்படி? அது எனக்கு வரணும்னு இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் என்னை கூப்பிட்டு என்னோட அட்ரஸ் வாங்கிட்டு அனுப்புவேல் தானேன்னு கேட்டா. எனக்கு என்ன சொல்றது, இப்படி ஒரு டிவோட்டி இருப்பாளா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணித்து. கண்டிப்பாக நம்ம எல்லாரையும் தேடி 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 அனுப்பி வச்சுட்டு இருப்போம். அது ஒரு தடவை போயிட்டு திரும்பி வந்தால் கூட திருப்பி அனுப்புவோம். அப்படியெல்லாம் பலவிதமானது நம்மளுக்கு நடந்திருக்கு. ஆனால் அட்ரஸே அனுப்பாம எனக்கு அந்த யோகம் இருக்கானா அவ கூப்பிட்டு என்னோட அட்ரஸ் வாங்கினதுக்கப்புறம் அனுப்பி கொடுக்கட்டும்னு நினச்சா பாருங்க ஒரு டிவோட்டி. அது இவ தான் ஃபஸ்ட்டு. வள்ளிங்கிறவா பேசினா. பேசும்போது அவ சொன்னது என்னன்னா, சொன்ன விஷயங்கள் எனக்கு நம்புறதா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தையே எழுப்பிடுத்து. ஒன்று. ரெண்டாவது, அவளுக்கு சொல்லணும்னு ஆசை இருக்குது, ஆனால் எந்த விதமான ரெக்கார்ட் பண்ணுறதோ அதை எப்படி அனுப்புறதுங்கிறதோ எதை பற்றியும் பெருசாக ஒரு நாலேஜ் இல்லை. அவள் என்கிட்ட சொன்னது, நீங்கள் எப்படியானும் ரெக்கார்ட் பண்ணிக்கோங்கோ அப்படின்னா. எனக்கு ஒன்றும் புரியலை. உடனே ஒரு ஃபோனை எடுத்து இவ பேசுகிறத அப்படியே ஆன் கால்லேயே நான் ரெக்கார்ட் பண்ணினேன். அவள் பேசின விஷயங்கள் கோர்வையாக பேசுகிறா, கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பேசுகிறா. அவ சொன்ன விஷயங்கள் எல்லாம் எனக்கு பெரிய ஆச்சரியத்தை உண்டு பண்ணித்து. இவ்வளோ பக்தியா ஒரு ஆளால் சுவாமி மேலே இவ்வளோ பக்தியை காமிக்க முடியுமா? ஒருத்தர் மேலே இவ்வளோ அன்பை காமிக்க முடியுமா? வெறுத்தவா மேலே இவ்வளோ பாசத்தை காமிக்க முடியுமா? அப்படின்னு அவ பேச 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 எனக்குள்ள கேட்ட கேள்விகள் ஏராளம். அவளே சொல்றா அதை பற்றி, நீங்கள் கேளுங்கோ, இதெல்லாம் உண்மையிலேயே சொல்கிறேன், மிராக்கிள்னு சொல்கிறதா, சுவாமியா, முருகனை, எல்லா கடவுளும் ஒன்று தான் என்னை பொறுத்து. குரு நம்மளுடைய சுவாமி பாபா, அவர் மூலமாக நம்ம கடவுளை அடையலாம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அந்த கடவுளும் இந்த குருவும் சேர்ந்து, ரெண்டு குருவுமா சேர்ந்து அவளுக்கு பண்ண மிராக்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். நீங்களே கேளுங்க அவ பேசினதை.
நான் வள்ளி பேசுகிறேன். நான் சிறுவத்தூர், நாங்கள் பண்ருட்டி பக்கத்தில். எனக்கு எங்கள் வீட்டுக்காரர் என்னை விட்டு இடையே போயிட்டாரு. ஆனால் இப்போ வந்து பேசுன்னு சொல்லி வற்புறுத்தி பண்ணுறாரு. என்னால் எங்கள் மாமியாரே பேசாத இருந்தாங்க. எங்கள் வீட்டுக்காரரை பிரித்து வச்சுருந்தாங்க. நீ எங்கள் மாமியார் என் கூடவே இருக்கணுன்றாங்க, என்னை விட்டு போகாதன்றாங்க. எங்கள் வீட்டுக்காரர் எல்லா சாமிக்கிட்டையும் போய் கேட்குறாரு, என் பொண்டாட்டி எனக்கு வேணும், என் பொண்டாட்டி என்கிட்ட பேசணும், என் குடும்பம் ஒன்று சேரணும், நான் என் கும்பலாக வாழணும்னு ஆசைப்பட்றேன், நான் எப்படி வேணாலும் உன்னை வச்சுக்கிறேன், நான் நல்லா பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாரு. எனக்கு நானாக தான் அவாய்ட் பண்ணுறேன். நான் என்னை இதுமாரிலாம் ஏமாத்தினாரு, அதனால எனக்கு நம்பிக்கை இல்லை. நானாக அவாய்ட் பண்ணுறேன். ஏன் அவாய்ட் பண்ணுற, பேசு, நான் உன்னை இனிமேல் நல்லா பார்த்துக்குவேன், நீ என் கூடவே இரு, இனிமே உனக்கு என்ன வேணுமோ நான் செய்கிறேன்னு சொல்கிறாரு. எனக்கு இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து முருகருடையாலே அப்பாவாலே தான் நடந்தது. எனக்கு உண்மையிலேயே ச சமு சம்ஸ்காரம் அது நடந்தது மறுநாளே எனக்கு நடந்துச்சு.
எது சத்ரு சம்ஹார ஹோமமா?
எல்லாருக்கும் சத்ரு சம்ஸ்காரம். ஆமாம், இது இது எல்லாருமே நம்ப வேண்டிய விஷயம்.
ஆ.
இது முழுசாக நான் நம்புகிறேன். என் உடம்பெல்லாம் சிலுத்துது. இன்னி வரைக்கும் இது இந்த அம்மா ஃபோன் பண்ணதுலேருந்து எனக்கு உடம்பே ஒரு மாதிரியாக இருக்குது. எனக்கு சொல்ல வார்த்தையே இல்லை. இன்னும் சொல்ல சொல்ல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு இன்னும் என்னை தேடி நான் இது வரைக்கும் ஒரு கால் ஃபோன் போட்டு நான் பேசுனதே கிடையாது. அவராக தான் போடுவார். அதுக்கு மட்டும் நானாக ஃபோன் போடுவேன், சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருவாரு. என் ஃபோனை எடுக்க மாட்டார். நான் அழுவேன், போட்டது மேலேயே போட்டுக்கினே இருப்பேன். ஒரு தடவை நூறு தடவையாவது ஃபோன் போடுவேன், ஃபோனை எடுக்க மாட்டார். இன்னைக்கு வந்து நான் போ அவர் ஃபோன் போடுறாரு, நான் எடுக்க மாட்டேறேன். அவர் ஃபோன் போட்டாலும் எதுக்கோ சரி ஹாஸ்பிட்டலில் இருக்கோம் தேவைக்காக நான் எடுக்கிறேன். இன்னைக்கு எங்கள் மாமியார் வந்து நீ என் கூடவே இருந்தால் போதும், என் காசு பூரா நீயே வச்சுக்க, என் பொருளை பூரா நீயே வச்சுக்கன்னு கைட்டி கொடுக்குறாங்க. எனக்கு இதெல்லாம் வந்து அவங்களால தான் நடந்தது. எனக்கு எனக்கு எப்படி சொல்கிறதுனே தெரியல, சொல்ல வார்த்தையே இல்லைங்க. எல்லாருமே நம்ப வேண்டிய வாய்ப்பு இருக்குது, நீங்கள் நம்புங்க தயவு செய்து.
உண்மையாக நேச்சுரலாக நடத்தி கொடுக்குறாரு. ஒரே வாரத்தில், ஒரே மறுநாளே, சம்ஸ்காரம் நடந்த மறுநாளே எனக்கு மறுநாளே எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. ஆனால் சொல்ல டைம் இல்லை எனக்கு. அதனால எனக்கு ரொம்ப நான் நன்றி சொல்ல கடமை பண்ணேன். நான் கடமைப்பட்டிருக்கேன்னா இல்லை எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
<laughs> ரோ
எனக்கு சந்தோஷமா சாப்பிட்றேன், சந்தோஷமா தூங்குறேன். முருகா நான் நல்லா தூங்கும்போது எனக்கு நிம்மதியாக தூங்குறேன். கரெக்டாக அந்த மூணு மணிக்கு முகூர்த்த நேரத்துக்கு எழுப்பிடுவாங்க. காலையில் தலையில் தண்ணி ஊற்றின்னு காலையில் விளக்கு ஏற்றின்னு போடுவேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம். நன்றி சொல்லிக்கினே இருக்கிறேன் நான் அந்த அப்பாவையும் முருகரையும் நான் சாயப்பாவையும் நான் நன்றி சொல்லிக்கினே இருக்கிறேன். ஏன்னா அன்னையிலேருந்து தான் எனக்கு எல்லாமே நடந்துன்னு இருக்குது. இது வரைக்கும் ஒரு தோல்வியே கிடையாது. என்னை எல்லாம் எதிர்த்து பேசுனவங்களாம் இன்னைக்கு என்கிட்ட வராங்க. எங்கள் நாத்தனாரவங்களை கொண்டு எல்லாரும் பேச மாட்றா, சாப்பிட சொல்லுவாளா, நிறைய நினைக்கிறாங்க. எல்லாருமே எனக்கு எதிர்ப்பாவே இருந்தாங்க. இன்னைக்கு எல்லாமே மாறி போச்சு எனக்கு. இன்னைக்கு இன்னைக்கு எப்படி சொல்றதுனே தெரியல. அளவுக்கு மீறி சந்தோஷத்துல இருக்கிறேன் நானும். ஏன்னா நான் அதிகமாக நான் போய் அவங்க பேசுறாங்களேன்னுட்டு நான் போய் பேசிக்கினா அது நம்மளுக்கான மரியாதையே போயிடும். சரி வரட்டும், நம்மளா தேடி வந்தவங்களும் நம்ம விடக்கூடாதுன்னு நினச்சிக்கணும். நான் பேசாத அமைதியாக போய்க்கின்னு இருக்கிறேன். இன்னும் நான் எதுவுமே ஸ்டெப் எடுத்துக்கல எதுலையுமே. இதுதான் மேம் எனக்கு
ரொம்ப சந்தோஷம் வள்ளி சாயி. நிஜமா சொல்றேன், இதெல்லாம் கேட்கும்போது எனக்கே உடம்பெல்லாம் புல்லரிக்கிறது.
எனக்கு உங்ககிட்ட பேசுறதுலேருந்தே பாருங்க மேம், எனக்கு தலையிலேருந்து உடம்புலாம் சிலுக்குது. எனக்கு இந்த மாதிரி இருந்தது கிடையாது. எப்போனா நான் கோயில் உள்ள போனால் எனக்கு அப்படி இருக்கும். எங்கள் ஊரில் ஒரே ஒரு முருகர் கோயில், அதில் படைக்கிறாரு அவர். ஒரே ஒரு புள்ள தான் மேம். அந்த ஒரு பிள்ளைக்கு கல்யாணமே ஆகல. மணலாம் எங்கே பார்த்தாலும் பொண்ணு பார்க்குறாங்க. ஒரு வருஷம் மூணு மாதம் ஆகுது முருகர் என்கிட்ட வந்து. மொத மொத பால முருகனை தான் நான் வழிபடுத்தினேன். அது எங்கள் ஊரில் இருக்காரு, சின்னதாக குட்டியோண்டு இருக்காரு, ஒரு சின்ன கோயில் மாரி. அவரை போய் நான் வழிபடுத்தும் போது நான் கொஞ்சம் நாளாக நாளாக அவர் அப்புறம் கொஞ்ச நாள் வர போ இருக்கும்போது என்கிட்ட சொல்கிறாரு, மனம் விட்டு அழுகுறாரு, எனக்கு ஒரு பொண்ணு கிடைக்க மாட்டேதும்மா, நான் என்னம்மா பண்ணுறது? அண்ணா அழுவாதீங்க, நீங்கள் அப்பா காலை கழுவுறீங்க. அப்பா வந்து நீ சந்தோஷமா வச்சாதான் நீ சந்தோஷமா அவருக்கு செய்ய முடியும். நீ சந்தோஷமா இல்லைன்னா அப்பா கஷ்டமா தான் செய்வ, யோசிச்சு தான் செய்வார். நான் நான் அழுவாதண்ணா, உன்னை நல்ல பொண்ணா பார்த்து உனக்கு இந்த பொறுமையாக தான் அமைச்சு கொடுப்பாரு. நீங்கள் அவசரப்படாதீங்க, உங்களுக்கு லேட்டாக அமைச்சு கொடுத்தாலும் லேட்டஸ்ட்டாக அமைச்சு கொடுப்பாரு, நீ வேணா பாருங்கண்ணான்னு நான் சொல்கிறேன்.
ம்.
அம்மா நீ கடவுள் மாரி சொல்கிற, உன் வாய் முகூர்த்தம் பழிச்சிச்சுன்னா எனக்கு அது போதுமா? நான் நீ உன் பிள்ளைக்கு பொண்ணு அமைஞ்சிச்சுன்னா சந்தோஷப்படுறோம், மொத மொத நானாக தான்ப்பா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன்.
ம்.
அம்மா அதே மாதிரி நடந்துட்டா பரவாயில்லம்மா, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலம்மா, வயசும் ஆயிட்டு, எங்களுக்கும் வயசாயிட்டு, ஒரு பேரன் பேத்தியை கொஞ்சம் பார்க்கணும்னு ஆசையாகுதுன்னு அழுகுறாரு.
ம்.
அந்த முருகத்துக்கிட்டே உட்காந்து அழுகுறாரு. முருகா உன்னை காலை கழுவி கும்பிட்றவர் அழுகுறாரு, நீ அவருக்கே நீ செய்யலைன்னா நாங்கள் வந்து நிற்கிறோம், எங்களுக்கு எப்படி நீ செய்வ, எங்களுக்கு கேட்டது எப்படி நீ செய்வ அப்படின்னு நான் கேட்குறேன் முருகரை.
ம்.
நான் எனக்கு வேண்டாம் வந்தேன் என் பிரச்சனைக்கு, நீ எனக்கு செய்ய தேவையில்ல, அவருக்கு நீ சந்தோஷமா செஞ்சாதான் அவர் வந்து சந்தோஷமா எங்களுக்கு எத்தனை திருநீர் கொடுப்பாரு. நீ அவருக்கு ஒரு பொண்ணு அமைச்சு கொடுக்குற, நான் இதே இடத்த நான் கேட்டுட்டு போறேன், உன்னை நான் நம்பி நினச்சிட்டு போறேன் முருகா அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு போயிட்டேன்.
ம்.
ஓகே திருநா வருது, திருச்செந்தூர்ல திருநா வருது, நீங்க விரதம் இருங்க, அப்படின்னு சொல்லிட்டு இந்த விரதம்லாம் என்னால இருக்க முடியாதும்மா, என் மாமா இருக்க மாட்டாமான்ட்டாரு.
ம். ம்.
சரி அதனால ஒண்ணும் இல்லைண்ணா, நீங்க சாமி கும்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் விரதம் இருந்தது. இன்னைக்கு சொல்றேன் அவருடைய விரதத்தை.
ம்.
அம்மா நான் ஃபர்ஸ்ட் சொல்றேன், நல்லா கேட்டுக்குங்க. நான் ஒரு வேளை சாப்பிடலனாலும் நான் தூங்கவே மாட்டேன், எனக்கு மயக்கம் வரும், கிறுகிறுன்னு வரும். இன்னைக்கு நான் சொல்றேன் இந்த விரதத்தை, நான் எனக்கு நடந்த பிறகுதான் நான் இதை நான் சொல்லணும்னு நினைச்சு நடந்துச்சு. ஆனா நடந்துச்சு, இந்த இடத்துல நான் சந்தோஷமா தான் நிக்கிறேன். ஏழு நாள் வெறும் பச்சை தண்ணி, ஒரு நாள் ஒரு மிளகு, ரெண்டாம் நாத்து ரெண்டு மிளகு, மூணாம் நாத்து மூணு மிளகு, நாலாம் நாத்து அதே மாரி ஏழு ஆறு நாளும் ஆறு மிளகு சாப்பிட்டு பெரிய பச்சை தண்ணி ஒரு தவளையில வெங்கல தவளையில புடிச்சி திருநீர் அதுல போட்டுருவேன். இதுதான் உண்மை மேம். நீங்க நல்லா ரெக்கார்டு கூட பண்ணிங்க, எனக்கு நடந்தது அத்தனை உண்மை. கஷ்டப்பட்டு மனவேதனையிலேயே இந்த விரதத்தை இருக்கிறேன். அடுத்த தஷ்டிக்கு வந்து நான் சந்தோஷமா இருக்கணும். எங்க வீட்டுக்காரர் கூட இருக்கும் போதே நான் சந்தோஷமா இருக்கணும். இவளா இப்படி விரதம் இருக்கிறான்னு நினைக்கணும். நான் ஒரு வேளை சாப்பிடாத இருக்க மாட்டேன் மேம். இந்த ஆறு நாளும் சத் முருகர் சாட்சியா நான் சாப்பிடவே இல்லை மேம். பாலோ பழமோ எதுவுமே எடுத்துக்கல. நீங்க என்ன நல்லா பாருங்க, நான் நான் நல்லா இருந்தா நான் எழுச்சிட்டேன்னு ஆனா என்ன கேட்கும் போது கூட நான் அந்த விரதத்தை யாருக்கிட்டையும் சொல்லலை, உங்ககிட்ட. ஆனா இன்றைக்கு நாள் அவருடைய நாள் தான், நான் அதனால தான் உங்ககிட்ட நான் சொல்றேன். ஆறு நாளும் சாப்பிடல மேம்.
<laughs>
தண்ணி மட்டும் ஒரு தவளையில தண்ணி விபூதி போட்டு அதை மட்டும் நான் குடிப்பேன். அந்த ஒரு ஒரு மிளகு ஒரு ஒரு இது அதுல இருக்கும் போதும் அவருக்கும் நான் நினைச்சேன், அந்த கல்யாணம் ஆகலன்னு சொன்னார் பாருங்க, அந்த ஐ முருகரை கும்பிட்றவரு, அந்த பிள்ளைக்கு ஒரு பொண்ணு அமைச்சு கொடு முருகா, எனக்கு என் பிரச்சனை இல்லை, இந்த விரதம் உனக்கு தான் இருக்கிற முருகா, நான் எனக்கு என் புருஷனை சேர்த்து வைன்னு சொல்லலை, நான் உனக்காக இருக்கேன், அடுத்த வருஷம் வந்து என் புருஷன் என் கூட இருக்கும்போது சந்தோஷமா இருப்பல்ல அப்படின்னு சொன்னேன் நான்.
ம். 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 ம்.
அந்த ஆறு நாள் மேம் நான் சாப்பிடவே இல்லை. திருக்கல்யாணம் நடக்கிற வரைக்கும் திருச்செந்தூர்ல போய் அஞ்சு நாள் நான் இருந்தேன் இங்கே.
ம்.
அந்த அஞ்சு நாள் வந்து திருக்கல்யாணம் முடிஞ்சுதான் மேம் நான் காலையில பானகம் வச்சு வெல்லம் போட்டு பானகத்தை சாப்பிட்டுட்டு அவர் எதிரே வாசப்படி எதிரே சாப்பிட்டுட்டு மட்டி போட்டு நின்று மடிப்பிச்சை அவர்கிட்ட நான் எடுத்து எனக்கு வாழ்க்கை வேணும்னு தான் நான் மடிப்பிச்சை கேட்குறேன் முருகா, நான் உனக்கு விரதம் இருந்தது வந்து உனக்கு, நான் சாப்பிடாத தண்ணி குடிச்சு விரதம் இருந்தது உனக்கு முருகா, நான் மடிப்பிச்சை கேட்கறது வந்து என் வாழ்க்கையை என்னட்ட கொடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மடிப்பிச்சையை கேட்டு ஒரு மூணு பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு மீதி காசை நான் உண்டியில போட்டுட்டு மீதி காசு எடுத்து போய் ஒரு பத்து ரூபாய் சிவன் நாங்கள் ருத்ராட்ச கொட்டெல்லாம் போட்டுக்கணும் பூசை இடுறாங்க பத்து சிவனுடைய இது தலையில வச்சுக்கின்னு அவருடைய போய் திருநீர் இட்டுக்கணும் பத்து ரூபாய் வச்சு.
ம்.
இதுதான் மேம் நடந்த கதை. இப்ப நடந்து இதுல இருந்து உடனே வந்து அந்த தர்சி திருநா முடிஞ்சிச்சுன்னே நான் அவருக்கு பிரசாதம் எடுத்து போய் அவங்க வீட்டுல நான் கொடுக்குறேன்.
<laughs>
கல்யாணம் ஆகாத இருக்காரு கவுரு எல்லாமே ஒரு பிரசாதம் அப்படியே எடுத்து செட்டா தம்பி வந்தா இது அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுத்துட்டு நான் வந்துட்டேன் மேம்.
ம். ம்.
அது கொடுத்துட்டு வந்த உடனே அவங்களுக்கு பொண்ணு அமைஞ்சிச்சு.
ம்.
அமைஞ்சி இன்னைக்கு எனக்கு நன்றி சொல்றாங்க உங்க கோயில்ல, அம்மா நீ சொன்ன வார்த்தை முடிஞ்சு போச்சு, எல்லாரும் இல்லாதப்ப சொல்றாரு எல்லாம்.
ம். ம்.
அதே கூட பாருங்க எங்க பொண்ணு அமைச்சு கொடுத்துறாரு, வீடு பக்கத்துலயே அந்த பொண்ணுக்கு சொந்தக்காரங்க, வீடு முருகருடைய கும்பிட்றவங்க வாசலே அவங்க வாசல் தான்.
ஓ!
அவரு வேணும் இல்ல, அவங்கள பக்கத்துல புடிச்சா தானே அவங்க இடம் விடுவாங்க.
ம்.
அவர் எங்க வலிச்சு போட்டாரு பாரு முருகர், எப்படி சுத்தி வந்து எங்க வலிச்சு போட்டுட்டாரு பாருங்க.
<laughs>
இன்னைக்கு அவங்க பொண்ணுதாம்மா, அவங்க சொந்தக்கார பொண்ணுதாம்மா அப்படின்னு என்கிட்ட வாய்க்குள்ளர சொல்றாரு. எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுண்ணா, நீங்க நல்லா இருக்கணும்ண்ணா, குழந்தை குட்டியோட இருக்கணும், உன் வாய் பறிச்சுட்டுமா.
ரொம்ப சந்தோஷம். ம்.
ரொம்ப சந்தோஷமா இருந்தது எனக்கு. அப்ப முருகர் என் கூட இருக்காரா அப்படின்னு நான் நினைச்சுக்கினேன். நான் எப்படி இதை
மத்தவங்களுக்காக செய்யணும்னு நினைக்கிறேல்ல, அதுதான் உங்களை வாழ வைக்கிறது.
ஆமா
உண்மையிலேயே சொன்னா, நான் அடுத்தவனுக்காக பிரார்த்தனை பண்ணினேன், அடுத்தவா நன்னா இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னேன்ல, அதனால தான் உங்களால் அதை அதில் வர முடியறது.
இன்னைக்கு மேம் ஆமா மாமனார்
உங்களுடைய வாழ்க்கையை சுவாமி திருப்பி கொடுக்குற.
கடவுள்கிட்ட முருகர்கிட்ட வேண்டது இதுதான்.
ம்.
எங்க மாமியார் கடைசி காலத்துல என்கிட்ட இட்டுன்னு வந்துடுவோம், நான் பாத்துக்கணும், அவங்களுக்கு நான் சேவை செய்யணும், அவங்களோட ஆசீர்வாதம் எனக்கு வேணும்னு நான் கேட்டேன்.
சூப்பர்
நான் கேட்டதுதான் கிடைச்சிது இந்த ஒரு வருஷத்துல.
Super super.
அதான் நான் பணம் கட்டணும் இல்லை மேம், நீங்க செவ்வாய்க்கிழமை சொன்னீங்க, செவ்வாய்க்கிழமை மறுநாளிலே எனக்கு ஆரம்பிச்சிச்சு எனக்கு நல்லது.
ஆ கட்டினேன். ஆ ஆமாம். மா அடேங்கப்பா.
எனக்கு மறுநாள் எனக்கு மறுநாள் அப்படியே மணி அடிச்ச மாதிரி எனக்கு அப்படியே தானே எனக்கு எல்லாமே ஒண்ணு ஒண்ணா நடக்க ஆரம்பிச்சிச்சு. இன்னைக்கு பாரு மேம், என் புள்ள பத்து ரூபா சம்பாதிக்குதுன்னு நான் அடுத்தவங்கிட்ட சொல்லக்கூடாது, நீங்க எனக்கு கடவுள் தான். நீங்க இன்னைக்கு அம்மா எனக்கு வியாபாரம் நல்லா இருக்குதும்மா. இப்பதான் போன் பேசிட்டு வரேன், முருகர் கோயில் பக்கத்துலயே இருக்குது, அந்த ஹாஸ்பிட்டல் பக்கத்துலயே.
ம்.
அந்த கோயில்லாம் உக்காந்துன்னா அப்பதான் போன் அடிச்சான், ஏம்மா நீ பண்ண புண்ணியம். நான் எல்லாருமே மேம் எனக்கு யாருன்னா வந்தா நான் சாப்பிடும் போது யாருக்காவது ஒருத்தவங்க கொடுத்துட்டு தான் நான் சாப்பிடுவேன் மேம். எதையுமே நான் முதல்ல சாப்பிடவே மாட்டேன். என் புள்ளைகளுக்கு கொடுத்தா கூட நான் ஒரு காக்காவுக்காக ஒரு வள்ளி வச்சுட்டு தான் நான் பசங்களுக்கு கொடுப்பேன்.
ம். ம்.
அதே என்னை தேடி ஒரு ஆயா பக்கத்துல, நீங்க பாருங்க மேம், இன்னைக்கு மூணு நாள் ஆகுது, நாலு நாள் ஆகுது அந்த ஆயா இறந்து. அவங்க தலைவர் வீடு அதுக்கே அவங்களுக்கு சாப்பாடு போடல மேம்.
சாய்ராம்.
ஒன்றரை மாசம் ரெண்டு மாசமா ஃபுல்லா சாப்பாடு போடல. இந்த கார்த்தி மாசத்துல இருந்து ஃபுல்லா சாப்பாடு போடல அவங்களுக்கு. யாருமே கவனிக்கல. அந்த ஆயா தனியாவே தான் உள்ளே கடந்தாங்க. நான் எனக்கு சுத்திக்கின்னு போகணும் ஒலை மழை நாள்ல டெய்லி எடுத்து போய் ஒரு வேளை நம்ம ரெண்டு வேளை நடக்கும் போது ஒரு ரெண்டு வேளைக்கு சாப்பாடு எடுத்து வச்சுட்டு வந்துருவான், காப்பி எடுத்து வச்சுட்டு வந்துருவான், பச்சைக்கு ஒரு மாவு கூழ் தொழி வச்சுட்டு வந்துருவான். எல்லாத்தையும் அது என்னமோ தன்னை மீறி நான் அவங்களுக்கு செய்ய ஆரம்பிச்சேன். அம்மா இவ எதுக்கு ஓட்டி கிடக்குறா, இவ எதுக்கு எல்லா வேலைக்கு சாப்பாடு எடுத்து போறா அப்படின்னுவாங்க. எனக்கு அவங்களுக்கு கொடுத்துட்டு வந்தா தான் நான் சாப்பிடுவேனே, என்னால சாப்பிடவே முடியாது மேம்.
ம்.
உண்மையாலே இன்னைக்கு அவங்க இறந்துட்டாங்க. இன்னைக்கு மூணு நாள் ஆகுது மேம். நான் ஏன் இறந்துட்டேன்னா, எங்க மாமியார் வந்து உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு எனக்கு ஃபோன் வந்தது.
சாய்ராம். ம்.
நீ வந்துதான் ஆகணும், நீ என் கூடவே இரு, எங்க அம்மா பார்த்துக்க, நான் உனக்கு எல்லாமே செய்யறேன்னு சொன்னா பிறகு சரி அவங்களுக்கு முடியாதப்ப நம்ம போய் பார்த்துக்கோ, நம்ம அதை தானே நம்ம கடவுள்கிட்ட கேட்டோம், அதே மாதிரி அமைச்சு கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா நான் திங்கக்கிழமை அன்னைக்கு கிளம்பிட்டேன் மேம்.
ம்.
எட்டு நாள் ஆகுது, மேடம் ஒன்பது நாள் ஆகுது மேம்.
ம்.
திங்கக்கிழமை அன்னைக்கு அவங்களுக்கு காலையில இட்லி எடுத்து வச்சு கூழ் தோழி வச்சுட்டு அந்த ஆயாவுக்கு வச்சுட்டு நான் என் என் மாமியாரை பார்த்துக்க போறேன் அத்தை, நீ சாப்பிடு, நான் வேணா பக்கத்து வீட்டை வேணா சொல்லிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டேன்.
ம். ம்.
சொன்ன உடனே எடுத்து வச்சுட்டு வந்துட்டேன் மேம்.
ம்.
மறுநாள் புதன்கிழமை அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கிருத்திகை மேம், முருகருடைய நாள்.
ம்.
அன்னைக்கு எனக்கு மனசே கேட்கல, எனக்கு என்னவோ தெரியல. வந்தேன் நான் திருப்பி வடை எல்லாம் சப்பாத்திலாம் எடுத்துன்னு வந்து அந்த ஆயா கிட்ட கொடுத்துட்டு, அத்தை அத்தை இந்த மாதிரி எங்கள் மாமியாருக்கு உடம்பு முடியல, நான் உங்களை பார்த்துக்க போகிறேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு நீ சாப்பிடு, அப்போனா இனிமேல் வரவே மாட்டியா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க.
ம். ம்.
நீ எங்கே வருவியோ வர மாட்டியோன்னு பயமாக இருக்குதுன்னு என்னை கேட்குறாங்க அவங்க.
சாய்ராம் சாய்ராம்.
ஏன் ஆமாம், ரொம்ப பசி. நானாக எடுத்துன்னு கொடுத்தா தான் சாப்பாடு அவங்களுக்கு. அந்த ஒரு ரெண்டு மாசமாக விட்டுட்டாங்க.
எங்கேயோ தூரமாக இருக்கக்கூடிய ஒரு அம்மா பாவம் எதுவும் இல்லாமல் இருக்காளேன்னு பசியோடு இருக்காளேன்னு சொல்லிட்டு இவா சமைச்சு ரெண்டு நேரத்துக்கு கொண்டு போய் கொடுத்ததுக்கு அப்புறம்தான் இவா சாப்பிட்ருக்கேன்னு சொல்கிறா. இவாளுடைய மனசு, இவாளுடைய எண்ணங்கள்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தேளா? எவ்வளோ பியூர் இல்லையா? எவ்வளோ அருமையானது. நம்மளுக்கே சரியில்லை, நம்ம ஏன் செய்யணும்னு நினைக்காம மற்றவா நன்னா இருக்கட்டும்னு நினைக்கிறவா எல்லாருமே இந்த லோகத்தில் நன்னா இருப்பாங்கிறதுக்கு இவா ஒரு சாட்சி. சரி, அந்த பாட்டி எப்படி இறந்து போனா, இவ மாமியார் எப்படி இவளை கூப்பிட்டா, அதுக்கப்புறமா இவ எவ்வளோ அழகாக சுவாமி மேலே பக்தி வச்சு என்ன மாதிரி எல்லாம் பாடுறா அப்படிங்கிற அனைத்துமே அடுத்த பதிவில் உங்களுக்காக காத்துட்டுருக்கு. இதை விட இன்ட்ரெஸ்டிங்கான பதிவு அது. இன்னும் முக்கியமான இரண்டு சம்பவங்கள் பிப்ரவரி பதினைந்து மற்றும் இருபத்தி எட்டாம் தேதி நடக்க இருக்கு. பிப்ரவரி பதினைந்து எல்லாருக்கும் தெரியும், மகா சிவராத்திரி. அன்னைக்கு தான் உதி அபிஷேகத்தினுடைய இருபத்தி ஐந்தாவது நாள். அன்னைக்கு சுவாமியினுடைய அனுகிரகத்தில் அன்னதானம் கொடுக்கணும் அப்படிங்கிறனால நம்ம கொடுக்க இருக்கோம். உங்களுக்கும் அன்னதானத்தில் பங்கெடுக்க விருப்பம் இருந்தால் தாராளமாக கீழே தெரிகிற நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களால் முடிந்த நன்கொடையை கொடுக்கலாம். ஏன்னா எல்லாருக்காகவும் எல்லாரும் செய்யக்கூடிய விஷயம்தான் இது. நாங்கள் பண்ணிட்டு போயிடுவோம், உங்களுக்கும் அதனுடைய பலாபலன் வந்து சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். முடிந்தால் தாராளமாக கொடுக்கலாம், இருந்தால் தாராளமாக கொடுக்கலாம், விருப்பம் இருந்தால் விருப்பம் இருந்தால் தாராளமாக நீங்களும் இந்த அன்னதானத்தில் பங்கு பெறலாம். அடுத்ததாக பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி நம்மளுக்கு சுவாமி அடுத்த யாகத்திற்குண்டான அனுகிரகத்தை பண்ணியிருக்கார். அது என்ன அப்படின்னா பூர்ண புஷ்கலாம்பா சமேத ஹரிஹரபுத்திர யாகம், ஐயப்பனுடைய யாகம். எல்லாருக்கும் தெரியும், ஐயப்ப சுவாமி சனீஸ்வர பகவான்கிட்ட ஸ்பெஷலாக ஒன்று வாங்கி வச்சிருக்கார், என்னுடைய டிவோட்டிஸை நீ தொடப்படாது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கதையை அடுத்த பதிவில் பார்க்கலாம். அதே மாதிரி சனிப்பெயர்ச்சி வாக்கிய பஞ்சாங்கப்படி நம்மளுடைய யாகம் முடிந்து அடுத்த ஒரு வாரத்தில் வரவிருக்கிறது. ஸோ இது இரண்டுமே மிக முக்கியமான விஷயங்கள். அது எல்லாமே அடுத்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுலேயும் பங்கெடுத்துக்க நீங்கள் விருப்பம் இருந்தால் இதே நம்பரை காண்டாக்ட் பண்ணலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். பாபாவும் நானும் மீண்டும் சந்திப்போம். ஓம் சாய்ராம். ஜெய் சாய்ராம்.